வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு பக்கத்து இஸ்லாமிய அமைப்புகள் என்ன தெரியுமா பண்றாங்க? ஆடு கோழி இதை வந்து பலியிட்டு உயிர் பலி கொடுத்து சமபந்தி விருந்து வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கு காவல்துறை தடை விதிச்சிருக்காங்க. இல்ல திருப்பரங்குன்றம் மலையில உயிர் பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. அந்த தடையை மீறி ஆடை வந்து எடுத்துட்டு அந்த மலைக்கு போக முயற்சி நடந்திருக்கு. ஐக்கிய ஜமாத்து, எஸ்டிபிஐ, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பை சேர்ந்தவர்கள் தடையை மீறி ஆடையும் கோழியையும் மலைக்கு கொண்டு போக முயற்சி பண்ணியிருக்காங்க. காவல்துறை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் திருப்பரங்குன்றம் மலை பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை புனிதமான ஒரு மலை. முருகனுடைய ஆறு படை வீடுகளில் முதல் படையே திருப்பரங்குன்றம் தான். அந்த மலையுடைய புனிதம் வந்து கெட்டு போயிடக்கூடாது. அந்த மலையில ஆடு கோழி இதெல்லாம் உயிர் பலி கொடுத்தா மலையுடைய புனிதம் வந்து கெட்டு போயிடும். முருகன் அடிவாரத்தில் முருகன் கோவில் இருக்கு, பின்னாடி மலை இருக்கு. அப்ப முருகனுடைய தலைக்கு மேல உயிர் பலி கொடுக்குற மாதிரி இருக்கு இது. அதனால எப்போதுமே இதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் வேல் எடுத்து யாத்திரை வந்து போயிருக்காங்க. அப்ப என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, கார்த்திகை அன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூண் இருக்கு பாத்தீங்களா, அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்துருச்சு. கோர்ட்டுடைய அனுமதி இருந்தும் கடந்த முப்பது வருடங்களாக அந்த தீபத்தூண்ல வந்து தீபத்தை ஏற்ற முடியலை எங்கனால. கோர்ட்டு சொல்லியும் இன்னும் அந்த கார்த்திகை தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்ற முடியல, முப்பது வருஷம் ஆயிருச்சு. முதல்ல அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க இங்க ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி ஊர்வலம் யாத்திரை வந்து போனாங்க. நேற்று வேலை வச்சு யாத்திரை வந்து போனாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, அந்த தடையை மீறி ஆடை வந்து கொண்டு போக முயன்ற இஸ்லாமிய அமைப்புகள் மீது நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பாக்குறோங்க. முக்கியமாக அந்த திருப்பரங்குன்றம், அந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற அந்த பேருக்கு பின்னாடியே ஒரு விஷயம் இருக்கு. திரு கூட்டல் பரம் கூட்டல் குன்றம் அப்படிங்கிறதா அதை பிரிக்க முடியும். திரு அப்படின்னா எப்போதுமே உயர்வான ஒரு விஷயத்தை திரு அப்படின்னு சொல்லுவோம். திருத்தணி, திருச்செந்தூர், திருக்குறள், திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு உயர்வான ஒரு விஷயத்தை திருன்னு சொல்லுவோமா. பரம் அப்படின்னா பரம்பொருளான சிவபெருமானை குறிக்கக்கூடிய விஷயம். குன்றம் அப்படின்னா மலை. அப்ப அந்த மலையே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய வடிவத்துல இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, சிவபெருமானே குன்று வடிவத்துல மலை வடிவத்துல காட்சி தருகிறார் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. அப்போ அந்த மலையில ஆடு கோழி இதெல்லாம் வந்து பலியிடக்கூடாது, அப்படி பலியிட்டா ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஹிந்து முன்னணி கருத்து தெரிவிக்கிறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? திருப்பரங்குன்றம் மலையில காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. காசி விஸ்வநாதர் கோவில் வந்து இருக்கு திருப்பரங்குன்றம் மலையில. ஓகே, இப்ப இந்த திருப்பரங்குன்றம் அந்த விவகாரம் குறித்து இந்து முன்னணி என்ன சொல்றாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி வந்து நடக்குது, ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க ஹிந்து முன்னணி. ஹிந்து மக்கள்லாம் இங்க போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ஹிந்து முன்னணியுடைய போராட்டத்துக்கு பாஜகவும் தன் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் வந்து பரந்தூர் இருக்கு பார்த்தீங்களா, பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களுக்கு மேலாக பரந்தூர் மக்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராடக்கூடிய மக்களை ஆதரித்து இன்னைக்கு விஜய் பரந்தூருக்கு வந்து போயிருக்காரு. இப்போ இது வந்து ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. திமுக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திமுகவினர் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஐடி விங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிராக விஜய் வந்து செயல்படுறாரு, வளர்ச்சி திட்டங்களை வந்து எதிர்க்கிறாரு. சென்னை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த விமான நிலையம் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்கெல்லாம் பதிவுகள் போடுறத பார்க்குறோங்க. அதில் அந்த நெல்சன் சேவியர் போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, விஜய் இப்போ போகிறது பனையூர்ல இருந்து போகிறது ராஜீவ்காந்தி சாலை, ராஜீவ்காந்தி ஐடி காரிடார் அப்படிங்கிறத அமைக்கிறதுக்கு, அந்த சாலையெல்லாம் வந்து அமைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு விவசாய நிலங்கள் வந்து இதாக இருக்குது தெரியுமா? அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணதுனால தான் இப்போ லட்சக்கணக்கான இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் இப்போ தமிழகத்தில் சூப்பராக இருக்காங்க. அது மாதிரி இப்போ மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையே குளத்துல தான் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் வருது அப்படின்னா விவசாய நிலங்கள் வந்து கையகப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இயல்பு தான். நம்ம அந்த விவசாய நிலங்களை கையகப்படுத்தினதுக்கு அப்புறம் காம்பன்சேஷன் எவ்வளோ கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், அதுதான் முக்கியமே தவிர நிலங்களை கையகவே படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது ஆபத்தானது அப்படின்னு இந்த ஜேர்னலிஸ்ட் நெல்சன் சேவியர் போன்றவர்கள்லாம் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, இதே திமுக தான் அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட மக்களை தூண்டி விட்டுச்சு. அப்பயும் நாங்கள் என்ன சொன்னோம், வளர்ச்சி திட்டம் முக்கியம்னு சொன்னோம். அப்போ வளர்ச்சி திட்டம்லாம் முக்கியம் இல்லை, மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படின்னு திமுக கொந்தளிச்சிச்சு. சென்னை டு சேலம் எட்டு வழி சாலை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எந்த கொந்தளிப்பு கொந்தளிச்சிச்சு திமுக. பாஜகவையும் அதிமுகவையும் கண்டித்து பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்தினார் ஸ்டாலின். அப்போ அது வளர்ச்சி திட்டமா தெரியலையா? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரி வளர்ச்சி திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ திமுக பாஜக இடையே டிபேட்டுங்க. இது டாபிக் ரெண்டு. அதிமுக ஆட்சியில எட்டு வழி சாலை இருக்கு பார்த்தீங்களா, சேலம் சென்னை எட்டு வழி சாலை, இதை கடுமையாக எதிர்த்து ரொம்ப கொந்தளிச்சு வீரவசனம் பேசினவங்க தான். வளர்ச்சி திட்டமா முக்கியம், விவசாய நிலங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசினவங்க. இப்போ திமுக ஆட்சியில இது மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் தான் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், பாகிஸ்தான் யூடியூபர்ஸ் ஒரு பன்னெண்டு பேரை கடந்த சில நாட்களாக ஆளே காணாமா. அதுல ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இதை வந்து கம்பேர் பண்ணி பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டவங்க. அந்த பல்வேறு வீடியோக்களில் பாகிஸ்தானை விட இந்தியா பல்வேறு துறைகளில் எங்கேயோ முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணவங்களாம் ரெண்டு யூடியூபர்ஸ். ஆளே காணாமா, இருபது நாட்கள் ஆயிடுச்சான், எங்க போனாங்க அப்படிங்கிற எதுவுமே எந்த டீட்டெயில்ஸும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்குங்க. பாகிஸ்தான் ஆர்மி அந்த ரெண்டு யூடியூபர்ஸ் மீது ஏதாவது ஆக்ஷன் எடுத்துட்டாங்களா, ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.